உறுப்பினர்கள் இருப்பாங்க. கணவன், மனைவி, பிள்ளைங்க, அப்பா, அம்மா, மாமனார், மாமியார், நிறைய பேர், எவ்வளோ பேர் இருக்கலாம் இல்லையா? நிறைய பேர் இருந்தாலும் ஒரு குடும்பத்தில் வந்து உறுப்பினர்கள் வந்து அவங்கக்கிட்ட மாறுபட்ட கருத்துக்கள் நிறையா இருக்கலாம். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. கருத்துக்களில் வந்து மாறுபட்ட கருத்துக்கள் நிறையா இருக்கலாம். ஆனால் அவங்க வந்து ஒவ்வொரு திசையில் பயணிச்சிடக்கூடாது. இதுதான் முக்கியம். திசைகள் பயணப்படக்கூடிய, இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அவங்க கணவர் இந்த பக்கமும் மனைவி இந்த பக்கம் போயிட்டு அவங்க ஒரு நாளும் சேரவே முடியாது. திசைகள் வேற ஆயிடக்கூடாது. கருத்து வேறுபாடுகள் இருக்கலாமே தவிர அவங்களுடைய பயணமானது ஒரே திசையில் செல்லணும். அதுதான் ஒரே இலக்கை நிர்ணயிக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த இலக்கை நிர்ணயிச்சிருக்கோம். வேற ஒன்றுமே கிடையாது. நம்மக்கிட்ட ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு இருக்கலாம், உங்கள் டீமுக்கு நமக்கு கருத்து வேறுபாடு இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். மனிதர்கள்னாலே கருத்துக்களால் வேறுபட்டவர்கள் தான். ஒருமித்த கருத்து உள்ளவர்கள் இந்த உலகத்தில் ஒருவருமே கிடையாது. அப்படிங்கும்போது வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது தப்பு இல்லை. ஆனால் நமக்கு ஒரு மாதிரியான இலக்கு வேணும். அந்த அந்த பயணம் செய்யக்கூடிய நம்ம பயணம் எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணுற பார்த்தீங்களா? இந்த ஒரு பயணத்தை பற்றி இப்போ எல்லாரும் பேசுவாங்க. தனசேகர் சார் பேசினாரு, இதை பற்றி பேசுகிறாங்க. மிக்கலம்மாள் மேடம் பேசுகிறாங்களா, இதை பற்றி பேசுகிறாங்க. யார் பேசினாலும் இதை பற்றி பேசும் பொழுது இது வந்து ஒரு பொதுவான இலக்கு. இப்போ எல்லா இடத்துலையுமே இறை சக்தி இருக்குது, எல்லா இடத்துலையுமே வந்து ஆண்டவனோட அற்புதங்கள் நடக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு கோயிலுக்கோ சர்ச்சுக்கோ எங்கே போகிறோம், அங்கே ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது இல்லையா? அங்கே வந்து எல்லாருமே வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுறதுனால அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய பவர் இருக்குது. இவ்வளவுதான். அதே மாதிரி நம்ம மாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு கொண்டு போகும் பொழுது எல்லாருமே இதை நோக்கி பேசுகிறோம். எல்லாருமே எல்லோருடைய சிந்தனைகளும் இதில் வருது பார்த்தீங்களா? அப்போ இது நிச்சயமாக நிறைவேறிவிடும். இதுதான் நம்ம மனசில் நம்ம நிற்க வேண்டியது. நாம் வந்து எல்லாருமே வந்து மாறுபட்ட கருத்தை ஒரே திசையை நோக்கி பயணிக்கிறோம். அந்த ஒரு திசை என்னது? அந்த four L S E D car twenty five மாசுங்கிற திசையை நோக்கி பயணிக்கிறோம். அப்படிங்கும் பொழுது நமக்கு வந்து ரொம்ப சூப்பராக, ஓ பரவாயில்ல, இதை பற்றி நம்ம சொல்ல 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 மறுபடியும் மறுபடியும் பேச பேச இப்போ ஏன்னா எழுதி வச்சிருங்க. எழுதப்படாத இலக்குகள் என்றுமே நிறைவேறுவதில்லை. நீங்கள் அந்த எழுதுறதுக்கு அப்புறம் தான் பிக்சரைசேஷன் பண்ணுறது. நீங்கள் அந்த பிக்சரைசேஷன் பண்ணுறதை பற்றி வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து நீங்கள் எழுதவே ஆரம்பிக்கலை. இந்த இதை இலக்குகளை பற்றி நீங்கள் இதை ஒரு நாளைக்கு ஒரு பத்து தடவை, இருபது தடவை, முப்பது தடவை, உங்களால் எத்தனை தடவை எழுத முடியும் அத்தனை எழுதுங்க முதல்ல.